பிறகு இந்த கோவிலை கட்ட வேண்டும் என்று இந்த ஊர் மக்களிடத்தில் அன்பு தொண்டர் செல்வராஜ் அவர்கள் வழியாக மணிவாசகர் அருட்பணி மன்றத்தையும் சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளை அன்பர்களையும் அவர்கள் நாடினார்கள். அதன் வழியில் பேராசிரியர் பெருந்தகை முதுபெரும் முனைவர் சென்னியப்பனாரையா அவர்களின் ஆணையின் வண்ணமாக அன்பு தொண்டர்கள் வந்து கோவிலை பார்த்து இந்த கோவில் திருப்பணி பற்றி பேச எண்ணிய பொழுது எப்படி செய்யலாம், அதற்குரிய அடிப்படை உதவிகள் இந்த ஊரில் எப்படி இருக்கும் என்று எண்ணி பார்க்கிற பொழுது செல்வராஜ் அவர்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும். அரசு மதுபான கடையிலே பணியாற்றுகிறவர், ஆனால் சாக்கிய நாயனாரை போல அவர் உள்ளம் இறைவன் திருவடி மறக்காது வாழுகிற ஒரு பேர் அவருக்கு கிடைத்தது. அவர்தான் என்னிடத்திலே இந்த கோவிலை எப்படியாவது கட்ட வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டார். நான் சொன்னேன், நீங்களோ இந்த ஜூஸ் கடையிலே இருக்கிறீர்கள், உங்களை வைத்து கோவிலை கட்ட முடியுமா என்று என் அறியாமையால் கேட்டேன். அவர் சொன்ன பதில் அழுது நின்றார். நான் எங்கள் குருநாதர் உள்ளின்று உணர்த்த ஒரு மதுபான கடையிலே இருப்பவர்களுக்கு ஒரு சிவாலயம் கட்டுகிற உணர்வு இருக்கும் என்று சொன்னால் தேவாரம் பாடுகிற நமக்கு என்ன உணர்வு இருக்கிறது என்று எண்ணினேன். அவருடைய மன தைரியத்தை எண்ணி கோவில் கட்டலாம், உங்கள் ஊர் மக்களை அணுக வேண்டும் என்று சொன்னேன். அப்பொழுது ஊர் மக்களில் கவுண்டர் அவர்களும் திருக்கோவிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் தர்மகர்த்தா ஐயா அவர்களை எனக்கு காட்டினார்கள். அவர்களை பார்த்த பிறகு ஒரு நம்பிக்கை வந்தது. அதற்கு முன்பாக இந்த கோவிலை கல்லில்தான் திருப்பணி செய்ய வேண்டும் என்று ஒரு அன்பர் தவம் கிடந்தார். அவர் பெயர் கோபால், எல்லோருக்கும் தெரியும். அவர்தான் இந்த கோவிலை கல்லில் கட்ட வேண்டும் என்று தவம் கிடந்தார். இந்த கோவில் கல் திருப்பணி நடைபெறுகிற பொழுது வினையால் பலவிதமான இடையூறுகள், இங்கே ஏதேனும் செயல் நடத்த முடியவில்லை என்று சொன்னால் சென்னைக்கோ டெல்லிக்கோ சென்று அந்த விண்ணப்பத்தை கையெழுத்து வாங்குவார்கள் இன்றைய அரசியல் தொண்டர்கள். ஆனால் அருளியலில் இந்த கோவில் கல்லால் திருப்பணி செய்து தமிழால் குடமுழுக்கு செய்ய வேண்டும் என்று தன் இன்னுயிரை நீத்து கைலாயத்தில் போய் கையெழுத்து வாங்கி கொடுத்தார் கோபாலன்.
ஆம், அவர் கைலாயத்தில் இறைவனிடத்திலே விண்ணப்பித்ததால் தான் இந்த கோவில் இதுபோல ஒரு குடமுழுக்கு விழாவை நாம் கண்டிருக்கிறோம். புரியவில்லையா? அவர் திருப்பணியை தொடங்கி இறந்து விட்டார். அவர் இறந்ததாக நாம் கருதவில்லை. கைலாயத்தில் சென்று இறைவனிடத்திலே எங்கள் ஊர் கோவில் நடைபெற வேண்டும் என்று நேரிலே இறைவனை சந்தித்து விண்ணப்பித்தார் என்றுதான் நான் கருதி பார்க்கின்றேன். அவர் இங்குதான் அவருடைய உயிர் உலாவிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் காட்டிய வழியில் நம்முடைய கவுண்டர், அதைத் தொடர்ந்து தர்மகர்த்தா தலைவர், நம்முடைய கோவில் விமான திருப்பணியை சிறப்பாக செய்த சீனிவாசன், அசோகன், இன்னும் சில தொண்டர்கள் எனக்கு பெயர் தெரியவில்லை. அவர்கள் எல்லோரும் ராஜராஜ சோழன் தஞ்சை கோவில் கட்டிய பொழுது எப்படி களப்பணி செய்தார்களோ அதை போல திருப்பணியில் இரவு பகலாக உழைத்தார்கள். அந்த உழைப்பின் வெற்றி சின்னம் இதோ கற்கோவில் அமைந்திருக்கிறது. அந்த கற்கோவிலே இருக்கிற இறைவனுக்கு இங்கே தேவார மந்திரங்கள் ஓதி வேள்வியிலே வழிபாடு செய்திருக்கின்றோம். இந்த பெருமக்களை எல்லாம் நிச்சயமாக இறையருளோடு வாழ்த்த வேண்டும். அப்படி வாழ்த்துவது என்றால் வாழ்த்துகிறவர் குருவரை பெற்றிருக்க வேண்டும். அந்த குருவரை பெற்ற பெருமகன் இன்று இறைவன் ஆணையால் இங்கே வந்திருக்கின்றார். சிவமையா அவர்களையும் வெள்ளகோயில் PK ஐயா அவர்களையும் சென்னியப்பனாரின் திருவடியும் தன் சென்னியில் கொண்டு ஒரு மன்றம் கொங்கு நாட்டில் தொடங்கினார்கள். அந்த மன்றம் இறையருள் மன்றம். அந்த மன்றத்தின் தலைவர் இந்த பணி செய்த தொண்டர்களை, உழைத்த அன்பர்களை, பணம் கொடுத்தவர்களை, என்னை போல் பார்வையாளராக கலந்து கொண்ட மக்களை உளமாற வாழ்த்த இதோ வருமாறு வேண்டுகின்றேன்.
செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர்வாழ் தில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே. தில்லையில் மாதொரு பாகம் நோக்கி மன்னு சிற்றம்பலத்தில் ஆதியும் முடிவுமில்லா அற்புத தனிக்கூத்தாடுகின்ற நீரார்ந்த செஞ்சடை மேல் நிலவணிந்த நிமலன் தில்லை அம்பலவான பெருமானுடைய வற்றாத திருவருளினாலும் தோன்றா துணையாக இருந்து நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தி வருகின்ற எங்கள் ஞானாசிரிய பெருமக்களுடைய குருவருள் பெருங்கருணையினாலும் அமரம் என்கிற அற்புதமான அந்த திருத்தலத்தில் இந்த அண்டம் வியக்க எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற விசாலாட்சி தாயாருக்கும் விஸ்வநாத பெருமானுக்கும் அழகிய திருக்கோயில் அமைத்து அற்புதமான முறையிலே அருளாளர்கள் அருளி செய்த ஞான தமிழோதி வேள்வி வழிபாடுகளை செய்து நாளைய தினம் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை கண்ணினால் கண்டு பிறவி பெரும்பயனை அடைய காத்திருக்கின்ற திருப்பணி குழுவை சார்ந்த சான்றோர்களே, இந்த ஊரை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, திருப்பணியை ஒருங்கிணைத்து திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை நெறிப்படுத்தி உங்களையெல்லாம் சிவன் திருவடிகளை காட்டிக் கொண்டிருக்கின்ற திருப்பேரூர் மணிவாசகர் அருட்பணி மன்றத்தினுடைய அருளார்ந்த தலைவருடைய திருவடி தொண்டர் மணிவாசகர் மன்றத்தினுடைய மதிப்புக்குரிய செயலாளர் திருத்தொண்டர் ஐயா குமாரலிங்கம் அவர்களே, பவானி சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளை கச்சிப்படி சிவ
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.